செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், உதகை மலர் கண்காட்சியையொட்டி மாவட்ட ஆட்சியர் தரும் தகவல்கள், காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற சிற்பங்களை ஓவியமாக்கும் பயிற்சியில் பங்கேற்றவர்களின் கருத்துக்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பணியிடத்தில் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கான உலக நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அனைத்து பணியாளர்களுக்கும் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான பணிச்சூழலை உலக அளவில் உறுதியளிப்பது இந்நாளின் நோக்கமாகும். மத்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் இரண்டு நாள் மாநாடு புதுதில்லியில் நாளை முதல் நடைபெறவுள்ளது. முக்கியமான கனிமங்கள் பற்றிய இந்த மாநாட்டில் புதுமை கண்டுபிடிப்புகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. கம்போடியாவில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இருபது ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஜப்பானில் உள்ள போனின் தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளது. நீலகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையத்தின் சிசிடிவி பராமரிப்பில் எந்தவித பாதுகாப்பு குறைபாடுகளும் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் அதிகாரி திருமதி அருணா செய்தியாளர்களிடம் கூறினார்.
கடந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த போல் டிஎம்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நம்மளோட கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பு முறையில் நம்ம வச்சு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் முன்னாடி அதை சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணிட்ட பிறகு அந்த காலேஜை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு one seventy three C C T V cameras போட்டிருக்கோம். அந்த சிசிடிவி கேமராஸ் மூலியமா அதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மானிட்டர் பண்றது யார் அப்படின்னா நம்மளோட police officials as well as agents, அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா சிலதை சொல்ல விரும்புறேன். நம்மளோட தேர்தல் ஆணையத்தோட உத்தரவின்படி வந்து பாலிடெக்னிக் கல்லூரி மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்டர்னல் செக்யூரிட்டி, அது யார் இருப்பாங்க அப்படின்னா central paramilitary force, that is C A P F இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்குல வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் பெட்டாலியன் ஃபோர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த அடுக்குல லோக்கல் போலீஸ் இருப்பாங்க. ஸோ இது வந்து three tier security. In case C C T V வந்து ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆனாலும் இந்த செக்யூரிட்டியில எந்த பிரீச்சும் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அதில் ஒன்று சிஏபிஎஃப் தான் ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டியில இருக்காங்க. ஸோ அவங்கள மீறி யாரும் உள்ள போகிறதுக்கோ வரதுக்கோ வாய்ப்பு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அந்த சீல் வைக்கும்போது அந்த சீலில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சீல் வச்சிருக்காங்க. அவங்களோட கேண்டிடேட்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவோ சீல் வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பிரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இசிஐ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதில் கைட்லைன்ஸ் இருக்கு. அந்த கைட்லைன்ஸ் படி இன்கேஸ் நம்மளோட பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெப்ரஸன்டேட்டிவ்ஸோ அல்லது கேண்டிடேட்டோ அந்த உள்ள இருக்கிற செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்க விருப்பப்பட்டா அவ்வப்போது அவங்கள உள்ள அழைச்சிட்டு போய் அந்த செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டும் காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். சிசிடிவி ஒர்க் ஆகல. Reason being there was a circuit ஒரு ஓவர் ஹீட்டிங்னாலையும் வென்டிலேஷன் இல்லைனாலையும் ஒரு ட்ரிப்பாக சிசிடிவியே ஒர்க் ஆகல. கொஞ்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ் சிக்ஸ் செவன்டீன்லேருந்து ஆரம்பிச்சு சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் ஒர்க் ஆகல. அந்த ஒரு சிங்கிள் கனெக்ஷன் இருக்கும். அந்த கனெக்ஷன் வழியாக தான் எல்லாத்துக்கும் போகிறது. அந்த மாதிரி அந்த டெக்னிக்கல் பர்சன் வந்து உடனடியே நானும் அங்கே போனேன். நான் அங்கே போய் அந்த டெக்னிக்கல் பர்சன் வந்து இமீடியட்டாக ரெக்டிஃபை பண்ணாங்க. But it took around twenty minutes.
தொடர்ந்து பேசிய அவர், உதகை மலர் கண்காட்சி மே பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறுவதாகவும் சுற்றுலா வரும் பயணிகள் நெகிழி பைகளை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொண்டார்.
மே மாசத்துல நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், டூரிஸ்டோட இன்ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கு. நேற்று மட்டுமே பொட்டானிக் கார்டன் கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் பர்சன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது வரும்பொழுது நம்மளுக்கு முக்கிய ஒரு சேலஞ்சாக இருக்கிறது வந்து பிளாஸ்டிக்ஸ் பேன் தான். அந்த பிளாஸ்டிக்ஸை எப்படி கொண்டாடாமல் இருக்கிறது அப்படின்றதுக்காக நம்ம வருஷம் வருஷம் பண்ணுற ஏற்பாடை இந்த வருஷமும் பண்ணியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு வரக்கூடாது ஒன்று. அந்த வாட்டர் ஏடிஎம்ஸ் நிறைய பேர் நம்மள கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, வாட்டர் ஏடிஎம்ஸ் ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்றது. பட் எவ்ரிடே வந்து ஒவ்வொரு ஆஃபீஸர் ஒரு ஏடிஎம்க்கு ஒரு அதிகாரின்ற முறையில் போட்டு அவங்க டெய்லி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணணும், அந்த ஃபங்க்ஷனிங் ஆஃப் that ATM போட்டு பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அந்த வாட்டர் ஏடிஎம் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கொடுத்து டெஸ்ட் பண்ணுறோம் தண்ணியை. அந்த தண்ணியில் ஈகோலை அந்த மாதிரி ஏதாவது பாக்டீரியா இருக்கா அப்படின்னு டெஸ்டிங் வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து த்ரீ மந்த்ஸ் வந்து டுவாட் போர்டு கொடுத்து ஒரு டெஸ்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட்டில் என்ன பார்க்குறோம் அப்படின்னம்னா ஹெவி மெட்டல்ஸ் ஏதாவது இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மக்கள் வரும்பொழுது அந்த வாட்டர் ஏடிஎம்ல ஃபைவ் ருபீஸ் காயின் போட்டு அவங்களுக்கு தண்ணி டெஃபினட்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து அஞ்சு லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டிலும் இருக்குது நம்மளுக்கு. ஸோ உள்ளே வரும்போது தயவு கூர்ந்து please help Nilgiris district and please not bring plastic bottles. முனிசிபாலிட்டியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஸ்கேசிட்டியை வந்து ஓரளவு சமாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குது. டில் மே மந்த் எண்டு வரைக்கும் டூரிஸ்ட் இன்ஃப்ளோ இருந்தாலும் நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்காக தண்ணி நம்மளுக்கு அளவாக வச்சிருக்கோம். Not only in Parsons வேலியில் மட்டும் அல்லாமல் கிணறுலாம் தோண்டி வச்சிருக்கோம். ஸோ சோர்சஸ் நிறையாவே இருக்குது. முனிசிபாலிட்டியை பொறுத்த வரைக்கும் we are able to, அதாவது எப்படி சஸ்டெயின் பண்ணணும்னா ஆல்டர்னேட் டேஸ் ஒன்ஸோ அந்த மாதிரி சஸ்டெயின் பண்ணுறோம். ஒரு சில இடத்துல மட்டும் வீக்லி ஒன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. பட் அதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மோட்டர் ரிப்பேராக இருந்தது, அதையும் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். அதையும் ரெக்டி எல்க் ஹில் ஏரியாவில் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ இன்னிலேருந்து அது வந்து ஆல்டர்னேட் டேஸில் போயிட்டு இருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் அந்த சோர்ஸ் சப்ளை தவிர தண்ணி லாரி மூலியமாகவும் நம்ம கொடுக்குறோம். இது வந்து த்ரூ அவுட் the district, பந்தலூராக இருந்தாலும் சரி, முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை ஊட்டி முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் நம்ம வந்து தண்ணி லாரி வழியாகவும் கொடுக்குறோம். கிணறு தோண்டியும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம பார்சல் மேலேருந்து ரெகுலர் பம்பிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். மே பத்தாம் தேதியிலேருந்து நம்மளோட மே டுவெண்ட்டியத் வரைக்கும் நம்மளோட ஃப்ளவர் ஷோ நடக்க இருக்குதுங்க. இந்த வாட்டி இந்த வாட்டி நம்ம ஏழு நாள்லேருந்து பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்வான்ஸும் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து செவன்டீன் சொல்லியிருந்தோம். தென் சப்சிக்வெண்ட் எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுனாலையும் அண்ட் வேறு ஷோஸ் நம்ம நடத்த முடியாத காரணத்தாலையும் நம்ம வந்து டென்த் அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம்.
சிற்பக்கலை மற்றும் ஓவியக் கலைகளை இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் அரசு பள்ளி மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிற்பங்களை ஓவியமாக்கும் பயிற்சி காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஓவிய ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பேசுகையில்,
என்னுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம். நான் வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில பிஹெச்டி ஓவிய நுண்கலை துறையில படிச்சிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு பாத்தீங்கன்னா கலையினுடைய முக்கியத்துவம் தெரியாம இருக்கு. அதனுடைய முக்கியத்துவம் விளக்கும் வகையில பாத்தீங்கன்னா கலையாம்பூண்டியில இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் இவங்க சைல்டு ஹெவன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து ஹோம்ல வந்து இருக்காங்க. இவங்களை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு ஓவிய கலை திறமையுள்ள மாணவர்களை வச்சு இங்க இருக்கக்கூடிய கைலாசநாதர் டெம்பிள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்ட் ஃபார்ம், அனிமேஷன் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கல்ப்சர்ஸ், பர்ஸ்பெக்டிவ் டிராயிங் எல்லாமே லேர்ன் பண்ணிருக்காங்க. ஃபியூச்சர்ல இவங்க எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் சரி, அது கணிதமாக இருக்கட்டும், அறிவியல் சார்ந்து இருக்கட்டும், இல்ல மருத்துவ படிப்பு சார்ந்ததாக இருக்கட்டும், இயற்பியல் சார்ந்ததாக இருக்கட்டும், அனைத்து துறைக்கும் ஓவியம் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்றத நான் வந்து இந்த மாணவர்களிடம் வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி இந்த ஓவியங்களை வந்து ஸ்டடி பண்ணியிருக்கோம். இது ஃபியூச்சர்ல நம்மளுடைய பாரம்பரிய கலை அழிந்து வரும் இந்த நிலையில இவங்க பண்ற ஒவ்வொரு ஆர்ட் ஃபார்மும் அனைத்து மாணவர்களும் பின்பற்றும் வகையில இருக்கும். இதை வந்து கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்.
என் பேர் மகேஸ்வரி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். டிராயிங் கிளாஸ் போனோம். இது மாதிரி டிராயிங் பண்ணணும்னு சொல்லிட்டு டிராயிங் சிற்பங்கள் எல்லாம் காமிச்சாங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச சிற்பங்கள் வந்து வரைய சொன்னாங்க. அதுமாரி நாங்கள் சிற்பங்கள் எங்களுக்கு பிடிச்ச சிற்பங்கள் வரைஞ்சோம். அதுமாரி இந்த சிற்பங்கள் இதெல்லாம் வரைகிறதுக்கு இதுமாரி எல்லாரும் மறந்துட்டாங்க. இதுமாரி பழைய கால சிற்பங்கள் எல்லாம் வரைஞ்சி எப்படி வந்து இதை வரைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க.
என் பேர் வர்ஷா. நாங்கள் கல்யாமடியிலேருந்து வரோம். இங்கே வந்து சிற்பங்கள் எல்லாமே பார்த்தோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சிற்பங்கள் வரையலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் இதை பார்த்துட்டு அந்த சிற்பம் வரையும் போது அந்த ஓவியத்தில் தான் எங்கள் கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சு. இதே மாதிரி எங்கள் படிப்புலேயும் நாங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃப்யூச்சர்லேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்தது எல்லாருமே ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. இது வந்து எங்கள் எஜுகேஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சேலத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்திலிருந்து வன விலங்குகளை பாதுகாக்க சேலம் மாவட்ட வனத்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு மேலாக நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இந்திய அளவில் மூன்றாவது மாவட்டமாக நூற்றி எட்டு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் சேலத்தில் பதிவாகி உள்ளது. நாளுக்கு நாள் நூறு டிகிரிக்கு மேலாக கொளுத்தும் கோடை வெயில் காரணமாக நிழலை மட்டுமல்லாது தாகம் தணிக்க தண்ணீரை தேடிச் செல்ல வேண்டிய நிலையும் உருவாகியுள்ளது. மனிதர்களின் நிலையே இப்படி என்றால் வாய் பேச முடியாத வன விலங்குகளும் கடும் வெப்பத்திலிருந்து தப்பிப்பது சற்று கடினமாகத்தான் உள்ளது. சேலம் மாவட்ட வனத்துறை எடுத்துள்ள நடவடிக்கை காரணமாக வன விலங்குகள் வெயில் கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளன. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டின் மலை அடிவாரமான குறும்பப்பட்டியில் வனத்துறை சார்பில் உயிரியல் பூங்கா செயல்பட்டு வருகிறது. இங்கு புள்ளிமான், கடமான், குரங்கு, முயல், முதலை, மலைப்பாம்பு, பல்வகை நாரைகள், வெள்ளை மயில், வண்ணப் பறவைகள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வனவிலங்குகள் உள்ளன. இயற்கை எழில் கொஞ்சும் வனத்திற்கு அருகாமையில் உள்ள உயிரியல் பூங்கா என்றாலும் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்திருப்பதால் விலங்குகளை பராமரிப்பதில் வனத்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக கடமான்கள், புள்ளிமான்கள் வசிப்பிடத்தில் நீர் தெளிப்பான் அமைக்கப்பட்டு காலை பத்து மணி தொடங்கி மாலை நான்கு மணி வரை தொடர்ச்சியாக ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக நீர் தெளிக்கப்படுகிறது. இதில் மான்கள் விளையாடி மகிழ்கின்றன. இந்த நீர் தெளிப்பான்களுக்கு அருகில் நீர் தொட்டிகளில் நீர் நிரப்பப்பட்டுள்ளதால் அங்கும் விளையாடும் மான்களுக்கு நிழல் பகுதியில் குளிர்ச்சியூட்டும் உணவுகள் வழங்கப்படுகின்றன. இதேபோல மயில் அமைந்துள்ள கூடாரத்திற்கு பசுமை போர்வை அமைக்கப்பட்டுள்ளதுடன் புகை போன்ற வடிவில் சாரல் நீர் தொடர்ச்சியாக தெளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அனைத்து விலங்குகளுக்கும் கால்நடை மருத்துவரின் அறிவுரையின்படி வெயில் தாக்கத்தை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நீர் சத்துமிக்க உணவுகள் வழங்கப்படுவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடும் கோடை வெயிலையும் கொளுத்தும் கோடை வெப்பத்தையும் நூற்றுக்கணக்கான விலங்கினங்கள் தாங்கும் வகையில் வனத்துறை எடுத்துள்ள நடவடிக்கை விலங்கு நல ஆர்வலர்களிடையே மிகப்பெரிய பாராட்டை பெற்றுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.